2015 ජනාධිපතිවරණයට පෙර රුපියල්
2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் 68.4 மில்லியன் ரூபாய் நிதியை பயன்படுத்தி அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளரின் பதாகைகள் லொத்தர் சபையின் நிதியை பயன்படுத்தி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு நிதி குற்ற விசாரணை பிரிவினரினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் அது தொடர்பான விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன. 6 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பங்குகள் இதுவரையில் செலுத்தப்படவில்லை. இலங்கையில் கொழும்பு ஏர்போர்ட் சூப்பர் ஜோ சீட்டழிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இதற்கான டிக்கெட்டுகள் டாலரிலேயே செலுத்தப்பட்டுள்ளன. 32வது வெற்றி சீட்டெடுப்பு 2017, 2018 ஆகிய காலப்பகுதிகளிலேயே நடத்தப்பட்டன. 14 மில்லியன் ரூபாய் இதனால் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக விற்பனை செய்யப்பட்ட 26,140 டாலர்களுக்கான கொடுப்பனவு செலுத்தப்படவில்லை. இன்றைய டாலரின் பெறுமதிக்கு அமைய 7.8 மில்லியன் ரூபாவாக அது அமையும். ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்படாத, பெயரில்லாத, அதிகாரி ஒருவர் இல்லாத நிறுவனமாக அல்லது தனியார் நபரா என்பதை அறிந்து கொள்ள முடியாத வெற்று காகிதங்களுக்கே அப்போதைய சபை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஷாமிலா பெரேராவே சபையின் தலைவராக செயற்பட்டுள்ளார். முகவரி ஒன்று இல்லாத, அடையாளங்கள் காட்டப்படாத, அடையாளங்கள் காணப்படாத ஒருவருக்கே இந்த டிக்கெட்டுகளை விற்பனை செய்துள்ளனர். அதன் பின்னர் இவர் 1027 டிக்கெட்டுகளுக்கான நிதியையும் செலுத்தவில்லை. நிதியை செலுத்தாமல் 2018ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் நிராகரிக்கப்பட்ட லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் நிராகரிக்கப்பட்ட காசோலையை தனக்கு வழங்கப்பட்டதாக முறைப்பாடு செய்துள்ளார். இந்த முறைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நீதிமன்றத்திலும் விடயங்களை தெளிவுபடுத்தியுள்ளது. எனினும் 2018ஆம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் யார் இந்த முறைப்பாட்டை செய்தது என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கண்டறிய முடியவில்லை. இது தொடர்பில் கடந்த 2 வாரங்களாக ஆராய்ந்தோம். இதன்போது குறித்த காசோலை வழங்கிய நபரின் பெயர் சந்திக திமுத் பீரிஸ் என்பது தெரியவந்துள்ளது. அவரின் பெயர் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. 2017ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 24ஆம் தேதி சபை அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அதற்கு 2 வாரங்களின் பின்னர் அப்போதைய தலைவர் ஷாமிலா பெரேராவே டாலரில் கொடுப்பனவை செலுத்தும் கடிதத்தை சந்திக்கு திமுத் பீரிஸுக்கு வழங்கியுள்ளார். அவர் வேறு யாருமல்ல, சிறிகுத்தவில் பணியாற்றும் ரவி கருணாநாயக்கவுடன் தொடர்பை பேணியுள்ள ஒருவர். அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளார். எனவே இந்த கொடுக்கல் வாங்கல் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது என்பது தெளிவாகியுள்ளது. தனிப்பட்ட ரீதியில் இது ஒரு அரசியல் கேம்.
පැහැදිලි මේ ගනුදෙනුව කොයි ආකාරයටද කියලා. ඒක නිසා තනිකරම මේ දේශපාලන ගේමක්.